ஏய் கண்ணுக்குட்டி, உனக்கு தான் தமிழே படிக்க தெரியாதே, அந்த போர்டை என்னடா ஒத்து ஒத்து பார்த்துட்டு இருக்க?
இந்த போர்டில் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து என்னென்ன ஃபுட்டு ஃபேமஸ்ன்னு போட்டிருக்காங்க. எனக்கா படிக்க தெரியாது.
அது கரெக்டு தான். சாப்பாடு சம்மந்தப்பட்ட எதாக இருந்தாலும் டக்கு டக்குன்னு படிப்ப, மற்றது எதையும் நீ படிக்க மாட்டல்ல.
சித்தி, வெளியே வந்தால் டீசெண்டாக பேசணும், இப்பெல்லாம் பேசப்படாது. நீங்கள் தானே சொன்னீங்க.
சரிடா, அவங்க பேசுறதை விடு, நீ வந்த வேலையை கவனி.
தேனு, இங்கே நிறைய உணவுப் பொருட்கள் இருக்கு போல இருக்கு. ஆனால் விலைலாம் எப்படி இருக்கும்னு தெரியலையே. நம்ம வேற கூட்டமாக வந்திருக்குமே.
தங்கம், இது கவர்மெண்ட் நடத்துகிற ஃபுட் ஃபெஸ்டிவல். மகளிர் சுய உதவி குழு இருக்குல்ல, அவங்க தான் இதை நடத்துகிறாங்க. அதனால விலைலாம் ஒரு அளவுக்கு தான் இருக்கும், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இருக்காது. நம்ம வாங்குற மாதிரி தான் இருக்கும். இன்னைக்கு சாப்பாட்டுக்கு ஆகிற செலவெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத.
இல்லை தங்கம், ஃபிஃப்டி ஃபிஃப்டி போட்டுக்கலாம்.
நான் சொல்கிறத கேளு, சும்மா இரு கொஞ்ச நேரத்துக்கு. லக்ஷ்மி, ரீசார்ஜ் கார்டு வாங்கிட்டியா?
இல்லைக்கா, பன்னெண்டரை மணிக்கு மேலே தான் அந்த பில்லிங் கவுண்டர் ஓப்பன் ஆகுமா. அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறது?
அதான் பீச் இருக்குல்ல, பீச்சில் போய் ஜாலியாக விளையாடலாமா? பன்னெண்டு மணி ஆனோன்னு நம்ம எல்லாரும் இங்கே வந்துடலாம்.
ஆமாம், பக்கத்தில் பீச் இருக்குல்ல. சரி, பன்னெண்டு மணி ஆகிற வரைக்கும் நம்ம பீச்சில் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு திரும்பி வந்துடலாம்.
ஏ கண்ணுக்குட்டி, ஓடாத.
டேய், நாங்களாம் இங்கே தானே நின்றுட்டுருக்கோம். இப்போ எதுக்குடா ஓடி வந்து ஹை ஜம்ப் பண்ணீங்க?
அக்கா, சும்மா ஒரு ஜாலிக்காக தாங்க ஓடி வந்தேன். நான் தான் தண்ணிக்குள்ளேயே போலியே.
பீச்சில் வந்து இந்த குரங்கு விதெல்லாம் காமிச்சுன்னு வச்சுக்கோ, அப்படியே திரும்பி வீட்டுக்கு போக வேண்டியது தான். ஒழுங்காக எங்கள் சொல்கிற பேச்சை கேட்டுகிட்டே இருக்கிறதுனா இரு, இல்லைன்னா உன்னை வீட்டில் கூப்பிட்டு போய் விட்டு வந்துடுவேன் நான்.
ஐயையோ, அந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க. நான் சும்மா விளையாட்டுக்காக தான் பண்ணேன்.
டேய் கண்ணுக்குட்டி, ஒரு நிமிஷம், நாங்கள் எல்லாரும் பயந்து போயிட்டோம்டா. ஒழுங்கா அந்த சைடு வந்துரு.
ஐயோ, ஏடி ரோஸ்மேரி, எதுக்குடி உன் வாயை திமிங்கலம் மாதிரி திறந்து வச்சுக்கிறேன்? இந்த பீச்சை பார்த்தா கூட எனக்கு பயமா இல்லை, ஆனால் உன் வாயை பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு. வாயை முதல்ல மூடி.
சொல்கிற பேச்சை கேட்காம எப்படி பற்றியா சண்டைக்கு போகுதுன்னு இத்த ரெண்டு போட்டால் தான் சரி பண்ணும்.
ஏய், யாரா என்ன அடிச்சது?
அக்கா கொஞ்ச சும்மா இருக்கியா? யாரும் அடிக்காதீங்க, யாரும் அடிக்காதீங்க, சும்மா இருங்க கொஞ்ச நேரத்துக்கு.
ஏய் ரோஸ்மேரி, நீ தானே என்ன அடிச்சது?
ஆமாம், இங்கேருந்து காற்றுல பறந்து வந்து ஒன்று அடிச்சாங்க. என்னை பார்த்தா நான் ஜாக்கி சான் மாதிரி இருக்குதா?
பசங்களா, இங்கே நீங்கள் விளையாடிட்டு என்ஜாய் பண்ணிட்டு சாப்பிட்டு போக தானே வந்தீங்க, ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க?
அதானே. ஏய் கண்ணுக்குட்டி, கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டியா நீ?
இரு, உன்னை பார்த்துக்கிறேன் நான்.
ஏய் கண்டுக்குட்டி, எதுக்கு எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருக்க? இங்கே பார்த்தியா கிழிஞ்சல், நான் பீச் மண்ணிலேருந்து எடுத்தேன். வா, நம்ம ரெண்டு பேரும் இந்த பீச்சில் இருக்க கிழிஞ்சலுங்களெல்லாம் பொறுக்கிட்டு வரலாம்.
சரி பாட்டிமா, நம்ம ரெண்டு பேர் போகலாம். ரோஸ்மேரி சேர்த்துக்காதீங்க.
சரி வா. டேய் அண்ணா வாடா, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு பீச்சில் மணல் வீடு கட்டி விளாட்லாம்.
ரோஸ்மெரி, நம்மளும் இது பீச்சில் இருக்க கிளீன் எல்லாம் கலெக்ட் பண்ணலாம், அதுக்கப்புறம் வீடு கட்டலாம்.
இல்லைண்ணா, முதல்ல வீடு கட்டலாம், அதுக்கப்புறமா கிழிஞ்சலுங்கெல்லாம் எடுத்துகிட்டு வரலாம்.
சரி வா.